ஹாய் எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு ஆக்சிஜன் அட்மினிஸ்ட்ரேஷன், சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒன்று சொல்லிடுறேன் ஸ்டூடெண்ட்டுக்கு, Tamil Nursing ஆப் வந்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் டவுன்லோட் பண்ணுங்கள். அதில் வந்துட்டு இந்த யூடியூப்பில் வந்துட்டு என்னென்ன கண்டென்ட் போடுறனோ அது எல்லாமே வந்துட்டு அதில் அப்லோட் பண்ணியிருக்கேன் பிடிஎஃப் ஃபார்மெட்டில். அதுதான் வந்துட்டு ஃப்ரீ ஆஃப் கண்டென்ட்டு. ஸோ இதில் வந்து அது மட்டும் கிடையாது, ஆன்லைன் புக்ஸு எல்லாமே வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டாபிக்ஸ் வேணும் அப்படின்னாலும் எனக்கு வந்துட்டு Tamil Nursing ஆப்லேயும் சொல்லலாம். டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் த்ரூ அந்த ஆப்லேயும் வந்துட்டு கேட்கலாம், இல்லை வந்துட்டு யூடியூப் கமெண்ட்லேயும் வந்துட்டு சொல்லலாம், சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஆக்சிஜன் அட்மினிஸ்ட்ரேஷன் இது வந்துட்டு எஃப்ஓஎன், அதாவது ஃபண்டமெண்டல் ஆஃப் நர்சிங், அதில் வந்துட்டு ஒரு ப்ரொசீஜர், சரிங்களா? ஆக்சிஜன் அட்மினிஸ்ட்ரேஷன் அதாவது ஆக்சிஜன் அப்படின்னா வந்துட்டு என்னன்னு தெரியும் உங்களுக்கு. அட்மினிஸ்ட்ரேஷன்னா வந்துட்டு ஆக்சிஜன் வந்துட்டு பேஷண்ட்டுக்கு எப்படி வந்து அட்மினிஸ்டர் பண்ணுறது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம டெஃபைன் பார்த்துடலாம். டெஃபைன் வந்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, administration of supplemental oxygen via various methods such as cannula, catheter, face mask and venturi mask at a higher percentage than the atmospheric air is termed as oxygen administration. அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிஜன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்துட்டு சப்ளிமெண்டல் ஆக்சிஜன், அதாவது நார்மலாக வந்துட்டு நம்ம பாடியில் வந்துட்டு ஆக்சிஜன் வந்துட்டு இருக்கும். நம்ம இன்ஹேல் எக்ஸேல் பண்ணுறோம் பார்த்தீங்களா, மூச்சை இழுத்து வெளியில் விடுறோம், ஆக்சிஜனை வந்துட்டு உள்ளார எடுக்கிறோம், கார்பன் டை ஆக்சைடை வெளியில் விடுறோம். ஸோ அதுதான் வந்துட்டு நார்மல் ரெஸ்பிரேட்டரி ப்ராசஸ். இப்போ வந்து பேஷண்ட் வந்துட்டு வராங்க, அவங்களுக்கு வந்துட்டு ஆக்சிஜன் வந்து லேக்காக இருக்குது, அதாவது எஸ்பிஓ டூ சேச்சுரேஷன் லெவல் வந்துட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்துட்டு ஆக்சிஜன் வந்து அட்மினிஸ்டர் பண்ணுவாங்க. அதை வந்து சப்ளிமெண்டல் ஆக்சிஜன் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அடிஷ்னலாக வந்துட்டு கொடுக்குறாங்க, சரிங்களா? எது வழியாக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா cannula, catheter, then face mask, venturi mask. So இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்துருப்பீங்க. இது வந்துட்டு நேசல் கேனுலா இல்லை நேசல் ப்ராங்ஸ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது வந்து ஃபேஸ் மாஸ்க்கு, இது வந்து venturi mask. Depends upon their disease condition, அவங்களோட டிசீஸ் கண்டிஷனை பொறுத்து இதெல்லாமே வந்துட்டு வேரி ஆகும், சரிங்களா? இந்த ஆர்டர் எல்லாமே வந்துட்டு டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. Two litre O two administration with nasal prongs, oxygen mask இல்லை வெஞ்சுரி மாஸ்க், அந்த மாதிரி வந்துட்டு டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதை பார்த்து தான் நம்ம ஆக்சிஜன் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணணும், சரிங்களா? ஓகே, இதனோட பர்பஸ் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு டு டெலிவர் சப்ளிமெண்டல் ஆக்சிஜன், அதாவது சப்ளிமெண்டல் ஆக்சிஜனை வந்துட்டு டெலிவரி பண்ணணும். இப்போ டு ரிலீவ் டிஸ்னியா, பேஷண்ட் வந்துட்டு ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டியாக வந்தாங்கன்னா அதை வந்துட்டு ரிலீவ் பண்ணுறதுக்காகவும், to reduce hypoxemia and hypoxia, hypoxia hypoxemia இது எல்லாமே வந்துட்டு ஆக்சிஜன் வந்துட்டு கம்மியாக இருக்கிற கண்டிஷன். ஹைபாக்சியா அப்படின்னா வந்துட்டு ஆக்சிஜன் லெவல் வந்து டிஷ்யூவில் கம்மியாக இருக்கும். ஹைபாக்சிமியானா வந்துட்டு ஆக்சிஜன் லெவல் வந்து பிளட்ல கம்மியாக இருக்கும். இந்த கண்டிஷன்லாம் வந்துட்டு கம்மி பண்ணுறதுக்காகவும் கொடுக்குறாங்க ஆக்சிஜன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. To alleviate anxiety associated with struggle to breathe. இப்போ வந்துட்டு ஒரு சிலவங்கலாம் வந்துட்டு ப்ரீத்திங் வந்துட்டு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வந்துட்டு அதை வந்துட்டு சரி பண்ணுறதுக்காகவும் இந்த சப்ளிமெண்டல் ஆக்சிஜன் வந்துட்டு கொடுக்குறாங்க. யாரெல்லாம் வந்துட்டு ஸ்பான்டேனியஸாக, அதாவது நார்மலாக வந்துட்டு ரெஸ்பிரேஷன் எடுக்க முடியலையோ அவங்களுக்கு வந்துட்டு சப்ளிமெண்டல் ஆக்சிஜன் வந்துட்டு கொடுப்பாங்க. சரிங்களா? அதை தான் வந்துட்டு இந்த பர்பஸில் சொல்லியிருக்காங்க. This is one of the procedure எஃப்ஓஎன்ல வந்துட்டு உங்களுக்கு இப்போ சப்போஸ் ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனில் ஆக்சிஜன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்துட்டு எப்படி பண்ணுவ, இப்போ பேஷண்ட் இருக்காங்கன்னா ட்ரே செட்டப்போட வந்துட்டு நீங்கள் அட்மினிஸ்டர் பண்ணி காமிக்கணும். ஸோ இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இமேஜஸ். இது வந்து ஆக்சிஜன் சிலிண்டர். ஆக்சிஜன் சிலிண்டர் வந்துட்டு தனியாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ பேஷண்ட்லாம் ஷிஃப்ட் பண்ணுறப்போ வந்துட்டு ஒரு எக்ஸ்ரே அல்ட்ராசவுண்ட் எடுக்கிறப்போ வந்துட்டு இந்த சிலிண்டரோட வந்துட்டு ஆக்சிஜன் வந்துட்டு போயிட்டுருக்கும், ஷிஃப்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த இமேஜஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக வந்து போட்டிருக்கேன். இண்டிகேஷன் இண்டிகேஷன் வந்துட்டு பர்பஸில் என்ன பார்த்தோமோ அதே தான் வந்துட்டு இண்டிகேஷன். பர்பஸ் வந்துட்டு எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்றது, இண்டிகேஷன்னா வந்துட்டு எந்த கண்டிஷனுக்கு வந்துட்டு கொடுப்போம் அப்படின்ட்டு. ஹைபாக்ஸ்மியா, இஸ்கீமியா, சைனோசிஸ், இதில் இந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு ஆக்சிஜன் வந்து கம்மியாக இருக்கும். Then asthmatic patient, pulmonary edema, pneumonia, bronchial asthma, cardiac insufficiencies, chest injuries during and after delivery. Even வந்துட்டு உங்களுக்கு லேபர் பெயினில் வந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா மதர், அவங்க வந்துட்டு எக்ஸாஸ்ட் ஆனாலும் அந்த டைம் வந்துட்டு அவங்களுக்கால ப்ரீத் பண்ண முடியல அப்படின்னாலும் ஆக்சிஜன் வந்துட்டு அட்மினிஸ்டர் பண்ணுவாங்க. Poisoning, drowning, peripheral circulatory failure and asphyxia of the various causes. So இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஆக்சிஜன் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான இண்டிகேஷன்ஸ். நெக்ஸ்ட் வந்துட்டு ஆக்சிஜன் டெலிவரி சிஸ்டம், அதாவது இந்த ஆக்சிஜனை வந்துட்டு எந்த ரூட்ல வந்துட்டு டெலிவரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா nasal cannula, simple mask, venturi mask, three methods வந்துட்டு அதில் இருக்கு. நேசல் கேனுலால வந்துட்டு வித் எஃப்ஐ ஓ அதாவது fraction of oxygen inspired oxygen, அதுதான் வந்துட்டு எஃப்ஐ ஓ அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் ஆக்சிஜன் வந்துட்டு உங்களுக்கு உள்ளார போகுது, அதுதான் வந்துட்டு ஃப்ராக்ஷன் ஆஃப் இன்ஸ்பயர்டு ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லுவோம். யூஸ்வலாக நார்மலாக ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு ரூமில் வந்துட்டு ஒரு ஆக்சிஜன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ், அது வந்துட்டு நார்மல். அந்த எஃப்ஐ ஓ டூ தான் வந்துட்டு இங்கே சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கேனுலாலையும் வந்துட்டு எந்த பர்சன்டேஜ் வந்துட்டு ஆக்சிஜன் வந்து அமௌண்ட் டெலிவர்ட் ஆகுது அப்படின்ட்டு. அது ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த nasal cannula. So this one is a nasal cannula. இது வந்து சிம்பிள் மாஸ்க். இப்போ ஒன் லிட்டர் அட்மினிஸ்டர் பண்ணீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட், டூ லிட்டர்னா வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட், த்ரீனா thirty two percent. So when the litre is increasing the percentage also will get to increase. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து சிம்பிள் மாஸ்க். சிம்பிள் மாஸ்க்ல வந்துட்டு six to ten litre per மினிட்டுக்கு வந்துட்டு ஆக்சிஜன் அட்மினிஸ்டர் பண்ணால் thirty five to sixty percentage of oxygen வந்துட்டு அட்மினிஸ்டர் ஆகும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. தென் வெஞ்சுரி மாஸ்க். வெஞ்சுரி மாஸ்க்ல வந்துட்டு இது வந்து ஹை ஃப்ளோ மாஸ்க். இது வந்து சர்டைன் Disease condition the doctor will administer Venturi mask. பர்டிகுலராக வந்துட்டு இதில் இவ்வளோ I think seven whole வந்து மாஸ்க் அட்டாச் பண்ணுறது வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் ஆஃப் ஆக்சிஜனை வந்துட்டு டெலிவரி பண்ணும். இந்த ப்ளூவில் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்துட்டு, அதாவது அதனோட எஃப்ஐஓ டூ லெவல் ஃபோர் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எல்லோனா வந்துட்டு டுவெண்ட்டி எயிட், ஒயிட்னா வந்துட்டு thirty one. So it depends upon the colours colours of the mask. இது இது வந்து மாஸ்க், இந்த வெஞ்சுரி மாஸ்கே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது இப்படி தான் அட்டாச் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதுலோட பார்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு தனியாக நான் வேற வீடியோவாக வந்துட்டு போடுறேன். பட் இந்த வெஞ்சுரி மாஸ்கில் ஒவ்வொரு கலர்ஸ்க்கும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் ப்ளஸ் எஃப்ஐஓ டூ வந்துட்டு இருக்குது. இது வந்துட்டு ஹை ஃப்ளோ மாஸ்க்கு. நேசல் ப்ராங்ஸும் சிம்பிள் மாஸ்க்கும் வந்துட்டு low flow mask. This is a high flow mask. எத்தனை பர்சன்டேஜ் வந்துட்டு வேணும் எக்ஸாக்டான்றதை கொடுக்கறதுக்கான மாஸ்க் இது, சரிங்களா? அதை வந்து வெஞ்சுரி மாஸ்க் அப்படின்னுட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்துட்டு இது எக்யூப்மெண்ட், அதாவது ட்ரே, அதுல இருந்து அதில் என்னென்ன வைப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்துட்டு oxygen source, either it maybe wall mount, இல்லைன்னா வந்துட்டு வால் மவுண்ட்ல ஒரு சில ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. இங்கே இமேஜஸ் வந்துட்டு போட்டிருக்கேன் பாருங்க. தென் சிலிண்டர், சில ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு சிலிண்டர் த்ரூ சிலிண்டர் வந்துட்டு ஆக்சிஜன் வந்து அட்மினிஸ்டர் பண்ணுவாங்க. Flow meter with humidifier as per institution policy. முன்னாடிலாம் வந்துட்டு ஃப்ளோ மீட்டரில் நாங்கள்லாம் படிக்கிறப்போ வந்து ஃப்ளோ மீட்டரில் வந்துட்டு வாட்டர் ஃபில் பண்ணுவோம். நாங்களாம் நாங்கள் வந்துட்டு வார்டுக்கு போகிறப்ப அந்த ஃப்ளோ மீட்டரில் வந்துட்டு டூ தேர்ட் வாட்டர் வந்துட்டு ஃபில் பண்ணுவோம். பட் நவடேஸ் ஒரு சில ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு சென்ட்ரலைஸ்டு மாய்ஸ்சர் வந்துட்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்துட்டு அவங்க ஹியூமிடிஃபயர் வந்துட்டு வாட்டர் ஃபில் பண்ண மாட்டாங்க. பட் ஒரு சில ஹாஸ்பிட்டலில் still they're following the olden method, சரிங்களா? அதனால தான் இங்கே ஆஸ் பர் இன்ஸ்டிடியூஷனல் பாலிசி அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க ஃப்ளோமீட்டர் ஹியூமிடிஃபயர். தென் ட்ரேல வந்துட்டு lined with towel containing means mackintosh, அதுக்கு மேலே வந்து டவல் வந்துட்டு வச்சிருக்கணும். Then nasal cannula, bowl with water, adhesive with scissor. Scissor வந்துட்டு சிசரும் டேப்பு எதுக்குன்னா அந்த கேனுலா அந்த ப்ராங்ஸ் வந்துட்டு செக்யூர் பண்ணுறதுக்காக, அதை மூவ் ஆகாத இருக்கிறதுக்கு, வாட்டர் வந்துட்டு ஆக்சிஜன் ஃப்ளோ மீட்டரை செக் பண்ணுறதுக்காக, காட்டன் அண்ட் காஸ் பீஸ் வந்துட்டு நேசல் ஏரியா வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு வைக்கிறதுக்காக, டார்ச் வந்துட்டு உங்களுக்கு அந்த நோஸ் பிளாக் ஏதாச்சும் இருக்கா பார்க்கறதுக்காக, then face mask, nasal prongs mark mask வந்துட்டு எந்த type of delivery of oxygen கொடுக்க போகிறோமோ அதுக்கு தகுந்த மாஸ்க் வந்து வச்சுக்கணும்.
இதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜரில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். மெயினாக வந்துட்டு ப்ரொசீஜர் அப்படின்னு போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஆர்டர்ஸை வந்து செக் பண்ணணும். Check the doctor's order, then wash hands, explain the procedure, provide privacy. This everything it is common for each and every procedure. Explain the procedure to the mother, wash and provide privacy. Attach the flow meter to the wall outlet to the oxygen cylinder. ஒரு சில ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஃப்ளோ மீட்டர் வந்துட்டு அட்டாச் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. அதை வந்துட்டு அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணி நம்ம தான் வந்துட்டு கொடுக்கணும். Attach humidifier to the flow meter as per hospital policy. So based on the hospital policy வந்துட்டு நம்ம இந்த ஹியூமிடிஃபயர் வந்துட்டு அட்டாச் பண்ணி தண்ணி ஊற்றணும்னா தண்ணி ஊற்றலாம். இல்லை அப்படின்னா வந்துட்டு சென்ட்ரலைஸ்டு மாய்ஸ்சர் வந்துட்டு அவங்க ஆக்சிஜன் டெலிவரி பண்ணுறாங்கன்னா தேவை கிடையாது. இதெல்லாமே வந்துட்டு எதுக்கு வந்துட்டு அந்த எதுக்கு வந்துட்டு அந்த ஹியூமிடிஃபயரில் வந்துட்டு வாட்டர் ஃபில் பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு அந்த மியூக்கஸ் மெம்பரேன்லாம் ட்ரை ஆகிடும் கண்டினியூஸ் ஆக்சிஜன் இன்ஹேலேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கிறப்ப. ஸோ அதை ட்ரை ஆகாத இருக்கிறதுக்காக தான் வந்துட்டு வாட்டர் ஃபில் பண்ணுறது. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, dry oxygen irritate the mucosa. Next வந்துட்டு நேசல் கேனுலா. நேசல் கேனுலால வந்துட்டு எப்படி வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, attach the cannula for oxygen tubing and connect the oxygen tubing to the humidifier. First வந்துட்டு கேனுலாவை வந்து ஆக்சிஜன் டியூபிங்கில் வந்துட்டு அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறமா தான் வந்துட்டு பேஷண்ட்டு கிட்ட வந்துட்டு போகணும். சரிங்களா? ஃபுல் செட்டிங்ஸ் எல்லாமே பண்ணதுக்கு அப்புறம் தான். Test the flow by setting the flow meter at two to three liter per minute. Insert the tip of the cannula into the bowl of the water. அதாவது ஆக்சிஜனை வந்துட்டு ஸ்டா ஃப்ளோ மீட்டர்லேருந்து ரைஸ் பண்ணி டூ டு த்ரீ லிட்டர் வச்சு ஃப்ளோ ஆகுதா இல்லையா அப்படின்றத வந்துட்டு செக் பண்ணலாம். நீங்கள் வந்துட்டு போல் வித் வாட்டர் வச்சுருந்தீங்கல்ல, அதில் வந்துட்டு அதனோட டிப்பை வச்சு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பபிள்ஸ் வந்துட்டு க்ரியேட் ஆகும். அது ஃப்ளோ இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணுறது. Place the tip of cannula into the patient's nose, adjust the elastic headband until the cannula fits snugly and comfortably. Once வந்துட்டு கேனுலா வந்துட்டு பேஷண்ட்டுக்கு அட்டாச் பண்ணிட்டிங்கன்னா வந்துட்டு அதை வந்து செக்யூர் பண்ணணும், அதுலேருந்து மூவ் ஆகாத இருக்கிறதுக்கு. சரிங்களா? அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. To direct the flow oxygen into the respiratory tract. Pad the tubing with the gauze pad over the ears and each inspect the skin behind. இப்போ சைடில் வந்துட்டு உங்களுக்கு அந்த இயர்ஸ் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு இரிட்டேட்டாக இருக்கும். அங்கே வந்துட்டு காஸ் பீஸை வந்துட்டு வச்சு அவங்களுக்கு வந்துட்டு அந்த இரிட்டேஷன் இல்லாத வந்துட்டு தடுக்கலாம். Then adjust the flow rate. டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனை பார்த்து ஃப்ளோ ரேட்டை வந்துட்டு வைக்கணும். சரிங்களா?
மாஸ்க் மெத்தடில் வந்துட்டு எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, set the desired rate of oxygen flow and adjust rate as needed. உங்களுக்கு நேசல் ப்ராங்ஸ்லேயும் மாஸ்க்லேயும் வந்துட்டு எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே வந்துட்டு இருக்காது. அதில் வந்துட்டு நேசல் கேனுலா வந்துட்டு மூக்கில் வந்து அட்டாச் பண்ணுவீங்க. இது மாஸ்க் வந்துட்டு ஓவரால் ஃபேஸ் அண்ட் மவுத் வந்துட்டு கவர் பண்ணியிருக்கும். எப் உங்களுக்கு த்ரூ மாஸ்க் இல்லை நேசல் ப்ராங்ஸ் இது ரெண்டுத்தில் டெலிவரி பண்ணுறப்பையும் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆக்சிஜன் ஃப்ளோ மீட்டரில் டியூபிங்ஸ் கனெக்டிங் எல்லாம் பண்ணிவிட்டு ஆக்சிஜன் வருதா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு then you attach to the patient's face. சரிங்களா? அதை தான் வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. Adjust the metal ring over the nose and head strap while ensuring the tight seal. உங்களுக்கு வந்துட்டு அந்த ஆக்சிஜன் மாஸ்க்ல வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த நேசல் ஸ்டீல் நேசலுக்கு மேலே வந்துட்டு ஒரு ஸ்டீல் இருக்கும். அதை வந்து அழுத்தி விட்டோம்னா அது அப்படியே ஃபிக்ஸ் ஆகி வந்திருக்கும். அதுதான் அங்கே சொல்லியிருக்காங்க. Pad the elastic strap behind the ears and scalp per needed. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அது எப்படி வந்துட்டு போடுறதுன்றது. அதுதான் இங்கே ப்ரொசீஜராக வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸ்கின் இரிட்டேஷன் இல்லாத வந்துட்டு இயர்ஸ்க்கு பின்னாடி வந்துட்டு அதை போ மாட்டணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. Remove the mask and provide skin care every two to three years as per the hospital policy to prevent skin irritation. So கண்டினியூஸாக போயிட்டு இருக்குது அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு இரிட்டேஷன் இல்லாத இருக்கிறதுக்கு ஸ்கின் கேர் மாய்ஸ்சரைசர்லாம் வந்துட்டு ட்ரேல வந்துட்டு வச்சுருக்கீங்க பாருங்க, அது வந்துட்டு அப்ளை பண்ணணும். Depends upon the hospital policy அந்த ஸ்கின் கேர் வந்துட்டு வேரி ஆகும். Next venturi mask. Venturi மாஸ்கில் வந்துட்டு வென்ச்சுரி மாஸ்க் வந்துட்டு it is differ from the normal mask. அந்த சிம்பிள் மாஸ்க்லேருந்து இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் கனெக்டிங் டியூபிங்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரே மாதிரி தான். அதை வந்துட்டு நான் எப்படி வந்து கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத நான் ஒரு ஷார்ட் இதுவாக வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஸ்லைடில் வந்துட்டு ஒரு ட்ராப் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். Turn on the flow meter and set the prescribed rate. எப் எல்லாத்துக்குமே வந்துட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த ஆக்சிஜன் ஃப்ளோ மீட்டரில் வந்து கனெக்ட் பண்ணிட்டு தான் பேஷண்ட்டு கிட்ட வந்துட்டு போகணும். சரிங்களா? அது வந்து அந்த கலர் வெரைட்டிஸ் வந்துட்டு இருக்கு பாருங்க, அதை டிபெண்ட்ஸ் அப்பான் டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரிப்ஷன் அது வந்துட்டு வேரி ஆகும். அதை பொறுத்து தான் வந்துட்டு அட்டாச் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. Attach the venturi to the mask if it is not pre attached. Attach பண்ணி இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் அட்டாச் பண்ணணும். சரிங்களா? தென் அட்டாச் பண்ணிவிட்டு அதில் வந்து ஆக்சிஜன் வருதா அப்படின்றத வந்துட்டு செக் பண்ணணும். Then place the venturi mask over the patient nose and mouth, ensure the hole in the venturi are patent. இதெல்லாமே வந்துட்டு பேட்டண்ட்டாக இருக்கா, ஆக்சிஜன் வந்துட்டு போகுதா அப்படின்றத வந்துட்டு மானிட்டர் பண்ணணும். இதில் ஓரல் கேர் வந்து நெசசரி அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. Due to dryness of the mouth, அதாவது கண்டினியூஸாக வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு அன்பிளசன்ட் ஸ்மெல் வந்துட்டு வரும். அதனால் வந்துட்டு இன் பிட்வீன் வந்து ஓரல் கேர் கொடுத்தீங்கன்னா patient might feel pleasant.
சென்சேஷன். சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்ட்ஸ் வந்து காமிச்சிருக்காங்க பாருங்க. இது வந்துட்டு நார்மல் ஆக்சிஜன் மாஸ்க் மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். இது வந்து கொரகேட்டட் டியூபு. இது வந்துட்டு ஏர் என்ட்ரைன்மெண்ட் காலர். இது வந்துட்டு இதுதான் இம்பார்ட்டன்ட். வெஞ்சுரி மாஸ்கில் வந்துட்டு இதுதான் இம்பார்ட்டன்ட். இதுதான் வந்துட்டு ஒவ்வொரு கலர்ஸும் வந்துட்டு ஒவ்வொரு பர்சன்டேஜ் ஆஃப் ஆக்சிஜனை வந்துட்டு டெலிவரி பண்ணும். சரிங்களா? இதை வந்துட்டு எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றது தான் வந்துட்டு இதில் காமிச்சிருக்காங்க. இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாஸ்க் எடுத்துக்கிறாங்க. அதில் வந்துட்டு இந்த கொரகேட்டட் டியூபை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அது ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த தான் வந்துட்டு பர்சன்டேஜ் வந்துட்டு போகிற ஆக்சிஜன் டியூபிங். சரிங்களா? இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ இந்த ஏர் என்ட்ரைன்மெண்ட் காலரை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். இது வந்துட்டு நிறைய பேர் போடுறது கிடையாது. இதை வந்துட்டு ஆக்சுவலாக இதனோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹோல் இருக்குது பாருங்க, இந்த ஹோல் தெரியுதா? இந்த ஹோல் வந்துட்டு இது இந்த அந்த ஹோலுக்கு இந்த கவர் இதில் வந்துட்டு இதை கனெக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் உங்களுக்கு இந்த டியூபிங்ஸ் வந்துட்டு கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஓ இது வந்துட்டு இதை கனெக்ட் பண்ணாமலே வந்துட்டு ஹோல் நல்லா தானே இருக்குது அப்படின்னு வந்துட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். சப்போஸ் பேஷண்ட் வந்து தூங்குறப்ப அந்த ஹோலில் வந்துட்டு ஒரு கிளாத்தோ இல்லை வேறு ஏதாவது கவர் ஆகிடுச்சுன்னா வந்துட்டு உங்களுக்கு இந்த ஹோலில் வந்துட்டு வெளியிலேருந்து வர ஏர் வந்துட்டு உள்ளார போகாது. ஸோ ஆக்சிஜன் கான்சன்ட்ரேஷன் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். இங்கே வந்துட்டு பண்ணுறாங்க பாருங்க, இந்த yellow colour sorry white colour stainless steel இது வந்துட்டு அந்த நேஸ் நேசல் ட்ராப்ல வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணுறது. சரிங்களா? இப்படி தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். கிளியர்? நெக்ஸ்ட் வந்துட்டு ஆக்சிஜன் அட்மினிஸ்ட்ரேஷன் போயிட்டு இருக்குது அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு வந்து எஸ்பிஓ டூ, ஏபிஜி இதெல்லாம் வந்துட்டு மானிட்டர் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு நார்மலாக இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு டாக்டர் வந்துட்டு ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க whether it is required or not அப்படின்ட்டு. So based on that you can follow the procedure. Then oxygen administration பண்ணதுக்கப்புறம் நீங்கள் signs of oxygen insufficiency and toxicity இது ரெண்டுமே வந்துட்டு பார்க்கணும். ஹேண்ட் வந்துட்டு வாஷ் பண்ணணும். Then replace the articles, document the procedure. So இது எல்லாமே வந்துட்டு common for each and every procedure. So இன்றைக்கி நம் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு ஆக்சிஜன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்துட்டு எப்படி பண்ணணும் அப்படின்றத தான் வந்துட்டு சொல்லியிருக்கேன். நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. இதில் வந்துட்டு ஆக்சிஜன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்துட்டு எப்படி பண்ணுறது, ட்ரே செட்டப்பு அதெல்லாம், அதனால தான் வந்துட்டு அவங்களுக்காக வந்து இந்த வீடியோ போட்டேன். சரிங்களா? இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் டாபிக் வந்துட்டு வேணும் அப்படின்னா வந்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். If you have any doubt feel free to ask me. Tamil Nursing app வந்துட்டு இருக்குது, அதுலேயும் வந்துட்டு நீங்கள் டவுட்ஸ் கேட்கலாம். இல்லை இந்த கமெண்ட்லேயும் வந்துட்டு த்ரூ யூடியூப் சேனல்லையும் வந்துட்டு டவுட்ஸ் கேட்கலாம். நீட்டாக படிங்க, ஸ்மார்ட்டாக படிங்க, ஸ்மார்ட் நர்ஸ்ன்ட்டு பேர் பேர் வாங்குங்க. Thank you.